காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. பத்ராச்சல ராமதாசருடைய கதையை நாம் கேள்விப்பட்டிருக்கலாம். சமர்த்த ராமதாசருடைய கதையை பற்றியும் நாம் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் துவாரகா ராமதாசருடைய கதையை பற்றி நாம் இன்று சற்று சிந்திக்கலாம். பத்ராச்சல ராமதாசர் நம்முடைய தமிழகத்திலே தோன்றிய மாணிக்க வாசக பெருமானை போன்று அமைச்சர் பணி புரிந்தவர். அரசு பணத்தை எடுத்து இறைவனுக்காக ஒரு ஆலயத்தை எழுப்பினார். அதற்காக தண்டிக்கப்பட்டார்கள் இருவரும். சமர்த்த ராமதாச சத்ரபதி சிவாஜியினுடைய ஆன்மீக குரு, மிகப்பெரிய மகான் வடநாட்டிலே. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் நமக்கு தெரியும். ஆனால் இவர் யார் ஐயா துவாரகா ராமதாசர் அப்படின்னு நாம கேட்கலாம். இவர் கிருஷ்ணனுடைய புனித ஸ்தலம் துவாரகை. அந்த புனித ஸ்தலத்திலிருந்து 140 கல் தொலைவில் உள்ள ஒரு சின்ன டாங்கேர் என்ற கிராமம். இந்த கிராமத்தில் தோன்றிய அந்தணர். இவர் உஞ்சவிருத்தி பிராமணர். நாம் முன்பே கூறியிருக்கின்றோம், உஞ்சவிருத்தி பிராமணர் என்றால் அறுவடை ஆன வயல்களிலிருந்து நெற்மணிகளை பொறுக்கி வந்து அதை கொண்டு சாப்பிடுபவர்கள், நாளைக்கென்று எதையும் எடுத்து வைக்காதவர்கள். இப்படித்தான் இருந்தார் இந்த ராமதாசர். பெயர்தான் ராமதாசர். ஆனால் இவரோ கிருஷ்ண பக்தர். கிருஷ்ணர் மீது மிகுந்த அன்பு பூண்டவர். கிருஷ்ணருடைய ஸ்ரீமத் பாகவத கதைகளில் தம்முடைய மனதை பறிகொடுத்திருந்தார். கிருஷ்ணனுடைய கோகுலத்து கதைகளிலும் அவர் மதுராவிலும் துவாரகையிலும் செய்த அற்புதமான வீரதீர விளையாட்டுகளிலும் இவருடைய மனம் ஈடுபட்டிருந்தது. அதிலேயே இவர் ஆழ்ந்திருப்பார், லயித்திருப்பார். யாராவது கேட்டால் கூட ரொம்பவும் அற்புதமாக கதா காலட்சேபமாக சொல்லக்கூடிய உயர்வு மிக்கவர். அந்த குணநலன் இவருக்கு உண்டு. இவருக்கு கல்யாணமாகி இருந்தது. இவர் ஒரு தொண்டு செய்து வந்தார் நியமமாக. அது என்னன்னா, ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி என்று விரதம் இருப்பார். அன்று பக்தர்களுக்கு இவர் தம்மால் என்ற தொண்டுகளை செய்வார். அது என்னன்னா அன்னமிடுவார். இவர் உஞ்சவிருத்தி பிராமணராக இருக்கலாம், ஆனால் இவர் அன்னமிடுவதற்கு தயங்க மாட்டார். யாராவது இரண்டு பேருக்காவது தம்மால் முடிந்த அளவுக்கு உணவிட்டு விட்டு தான் இவர் சாப்பிடுவார் அன்று ஏகாதசி என்று. ஒவ்வொரு வருடமும் ஆஷாட சுத்த ஏகாதசி என்று ஒன்று வரும், ரொம்ப விசேஷமானது. அன்று என்ன பண்ணுவார்னா, இவரு இந்த டாங்கேர் நகரத்திலிருந்து துவாரகாபுரிக்கு போவாரு. அங்கே இவர் ஏகாதசி விரதத்தை முடித்துக்கொண்டு மறுநாள் துவாதசியிலே யாராவது இறை அடியவர்களுக்கு உணவிடுவார். இது அவருடைய நியமமான தொண்டாக இருந்தது.
இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. இந்த குறளுக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர் இந்த ராமதாசர். ஒரு நாள் இரண்டு நாள் கிடையாது, தொடர்ந்து 25 வருடங்கள் ஆஷாட சுத்த ஏகாதசி என்று அவர் என்ன பண்ணுவார், நியமமாக துவாரகாபுரிக்கு சென்று கிருஷ்ணனை சேவித்து, நாம சொல்லுவோம் இல்லையா, நெஞ்ச கனகல்லும் நெகிழ்ந்துருக அப்படின்னு, அந்த மாதிரி இந்த நெஞ்சமாகிய கல் நெகிழ்ந்து உருகும்படியாக இவர் பக்தி செய்து வந்தார். கிருஷ்ணர் என்றால் இவருக்கு ரொம்பவும் விருப்பமான தெய்வம், இஷ்ட தெய்வம். மறவாமல் நாள்தோறும் வழிபடுவார். இவர் என்ன பண்ணுவாரு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெருவுக்காக சென்று யாசகம் கேட்பது இவருடைய வழக்கம். மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இவர் நம்முடைய இல்லம் தேடி வரமாட்டாரா, நம்முடைய அரிசி இவருடைய பையிலே விழுந்து விடாதா, ஏன்னா அவர் சாப்பிட்றதுக்கான உணவு நாம கொடுக்க மாட்டோமா அப்படின்னு ரொம்பவும் ஏங்குவாங்களாம். எப்படிப்பட்ட இறை பக்தராக இருக்க முடியும் பாருங்கள். நாம உஞ்சவிருத்தி பிராமணர் என்று சொன்னால் என்ன நினைப்போம், நாளைக்கென்று எதையும் சேர்த்து வைக்க மாட்டார். இன்று அவருக்கு அந்த பை நிரம்பி விட்டது என்று சொன்னால் தாம் கொண்டு வந்த அந்த யாசகப்பை அதோடு திரும்பி விடுவார். நாளைக்கென்று கொஞ்சமும் ஆசைப்படாமல் திரும்பி விடுவதற்கு எத்தகைய மனோதிடம் வேண்டும்? அது ராமதாசருக்கு இருந்தது. இவர் என்ன பண்றாரு பாருங்க, தொடர்ந்து இந்த நியமமான தொண்டை செய்து வந்தார் என்று நாம் சொன்னோம் அல்லவா. துவாரகாபுரிக்கு சென்று ஆஷாட சுத்த ஏகாதசி என்று விரதம் இருந்து கிருஷ்ணனை சேவித்து, அன்று இவர் தன்னுடைய கையால் கட்டிய திருத்துழாய்னு சொல்வோம் இல்லையா, துளசி மாலைகள், அதை கொண்டு போய் கிருஷ்ணனுக்கு சமர்ப்பித்து அதை கண்ணார காணும் பாக்கியத்தை பெற்று நெஞ்சுருக வேண்டி கொண்டு வருவாராம். கிருஷ்ணா, அடுத்த வருஷம் நான் வருவேனோ, உன்னை காண்பேனோ அப்படின்னு ரொம்பவும் மனமுருக வேண்டி கொண்டிருப்பாராம் அவர். ஏன்னா கிருஷ்ணன் மேல அவருக்கு அத்தியந்த பக்தி. அப்படி இவருக்கும் வயதாகிற்று. இப்ப பாருங்க, 25 வருடங்கள் தொடர்ந்து இந்த இறை தொண்டை செய்து வந்தார். ஒரு நாள் இவருக்கு என்ன தோணிச்சுன்னா, இந்த வருஷம் கிளம்புறாரு, முதுமை வந்து விட்டது, 60 வயது ஆகிவிட்டது, இவரால் நடக்க முடியல, ரொம்பவும் சிரமப்பட்டு தான் வந்தாராம் துவாரகாபுரிக்கு. ஏன்னா டாங்கேர்ல இருந்து புறப்பட்டு வரணும், 140 கல் தொலைவு, அங்கேயே ரொம்ப சிரமமாக இருக்கும் அவருக்கு. கால்நடையாக வந்தாலும் ரொம்பவும் கஷ்டம் அல்லவா, கால்கள் எல்லாம் வலிக்கும் அல்லவா. ஆனால் மனது வலிக்கவில்லை அல்லவா அவருக்கு, கண்களும் சலிக்கவில்லையே கிருஷ்ணனை காண்பதற்கு. துவாரகாபுரிக்கு சென்று கிருஷ்ணனை சேவித்து அவர் கேட்கிறாராம், கிருஷ்ணா, அடுத்த வருஷம் உன்னை காண்பேனோ, என்ன செய்ய முடியும்னு தெரியலையே, எனக்கோ வயதாகி விட்டது. ஏன்னா பெரியவர்களுக்கு ஒரு எண்ணம் உண்டு, அடுத்த வருடம் நான் உயிரோடு இருப்பேனோ, உன்னை காண்பேனோ அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா நிச்சயம் இல்லை இல்லையா, இந்த உலகத்துல நாம உயிர் தரிப்பதற்கு மறுநாள் என்ன நடக்குமோன்னு நமக்கு நிச்சயமாக தெரியும். நாளை நான் உன்னை வந்து காண்பேனோ, இல்லை அடுத்த வருடம் வந்து காண்பேனோ தெரியவில்லையே ஐயா, இந்த ஏழைக்கு கொஞ்சம் அருள் கொடுக்க கூடாதா, இந்த வருடம் கஷ்டப்பட்டு வந்திருக்கின்றேனே, அடுத்த வருடம் உன்னை காண்பேனோ அப்படின்னு கேட்கும் பொழுது கிருஷ்ணருக்கே கொஞ்சம் மனது இலகி விட்டது போலும். அவர் நினைக்கிறாராம், நீ ஒன்றும் பயப்படாதே வத்சலா, நீ என்ன பண்ற, நடுநிசி ஆன வரைக்கும் இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருந்த மண்டபத்திலேயே, நான் என்ன பண்றேன்னா நான் உன் கூட வந்துடுறேன், என்னை கூட்டிட்டு போயிடு உன்னுடைய வீட்டுக்குன்னு கேட்கிறாராம். யாரு வேண்டாம்னு சொல்லுவாங்க கிருஷ்ணர் வந்தாக்கா என்னுடைய வீட்டுக்கு வான்னு தானே சொல்லுவாங்க. இவர் என்ன பண்றாருன்னா, சரி நாம பொறுமையா இருக்கலாம்னு அர்ச்சகர்கள்லாம் பூட்டிட்டு போனோம் இல்லையா கதவை, அது வரைக்கும் உட்கார்ந்துகிட்டு இருக்காராம் ராமதாசர். சரி, கொஞ்ச நேரம் ஆச்சுது, நடுநிசி ஆகிட்டது. அப்போ கிருஷ்ணருடைய குரல், ராமதாசரே கொஞ்சம் எழுந்துரும் அப்படின்னு. ஏன்னா பக்கத்துல நின்னுகிட்டு இருக்கான் கிருஷ்ணன், குழல் ஊதி கொண்டு நல்ல ஷியாமல ரூபத்தோட. அவன் சொல்றானா, நீ கேட்ட இல்லையா அடுத்த வருஷம் நான் உன்னை வந்து பார்ப்பேனோ அப்படின்னு, நீ ஒண்ணுத்துக்கும் கவலைப்படாத பக்தனே, நாம கிளம்பி போயிடலாம் வா அப்படின்னு. ஆனா இவருக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்தது. ஏன்னா எத்தனையோ இறை அன்பர்கள் வந்து இந்த துவாரகாபுரிக்கு உன்னை சேவிக்கவென்று வருகிறார்கள், நான் உன்னை கூப்பிட்டு கொண்டு வந்து விட்டேன் என்று சொன்னால் அர்ச்சகர்கள் சும்மா விடுவார்களா? நாளைக்கே வந்து என்னுடைய வீட்டிலே அவர்கள் வந்து சோதனை செய்து பார்க்க மாட்டார்களா? அப்பொழுது கண்டுபிடித்து விடுவார்களே, நான் என்ன செய்வது அப்படின்னு கேட்கும்பொழுது கிருஷ்ணர் சொல்றாராம், அதையெல்லாம் பிறகு பார்த்து கொள்ளலாம், இப்பொழுது நட அன்பனே அப்படின்னு சொல்லிவிட்டாராம் கிருஷ்ண பரமாத்மா. இப்பொழுது நாம பதிலுக்கு ஏன் அவசரப்படணும்? அவர் தான் சொல்லிட்டாருல நான் வர்றேன் கிளம்புறேன் அப்படின்னு, நாம ஏன் யோசிக்கணும்? ஏன்னா இது கிருஷ்ணன் பாடு, அவன் பார்த்து கொள்வான், நாம ஏன் அந்த கவலையை மனசுல சுமந்துக்கிட்டு இருக்கணும்னு இவர் என்ன பண்றாரு ராமதாசர், சரி என்று ஒப்புக்கொள்கின்றார். அப்பொழுது ஒரு பொன்னாலான தேர் வருகின்றது, அதிலே ஏறி உட்கார்ந்து கொள்கின்றானாம் கிருஷ்ணன். இப்பொழுது பார்த்து கொள்ளுங்கள், துவாரகாபுரியிலே கிருஷ்ண பரமாத்மா கிடையாது, அவருடைய அந்த அர்ச்சாவதார திருமேனி இங்கே வந்து விட்டது டாங்கேர் நகரத்துக்கு. பொழுது விடிந்தது. இவருக்கு என்ன ஆச்சரியம்னா, வீட்டுக்குள்ள அவரை கூட்டிக்கிட்டு வந்துட்டாராம் ராமதாசரு. கொஞ்சம் மனசுல பயம் உதச்சிக்கிட்டே இருக்கான். ஏன்னா எவ்வளோ பெரிய பூமி அது, புண்ணியஸ்தலம், அங்கே கிருஷ்ணனை காணவில்லை என்று சொன்னால் சும்மா விடுவார்களா? நகரம் முழுவதும் சோதனை செய்வார்கள் அல்லவா, அப்பொழுது நாம மாட்டிக்கொள்வோம் அல்லவா? இந்த பயம் இவருக்கு. ஆனா இவர் கொஞ்ச நேரம் யோசிக்கிறார். ஏன்னா இவருடைய வீடோ ரொம்பவும் சின்னது. நாம முன்பே சொன்னோம் அல்லவா, ஒரு உஞ்சவிருத்தி பிராமணர் வீட்டுல என்ன ஒரு பெரிய வசதி இருந்து விட போகின்றது, ஒரு குடிசை தானே இருக்கும். இவருக்கு இந்த நம்ம முன்னாடி சொல்லும்ல துளசி மாடம், அதை வைக்க கூட இவருக்கு வசதி கிடையாதாம். ஒரு பட்டு போன மரத்தை வைத்துக்கொண்டு அதிலேயே இவர் துளசி மாடத்தை வைத்துக் கொண்டிருந்தாராம். அப்படிப்பட்ட கஷ்டமான ஸ்திதியில இருக்கக்கூடிய இந்த வீடு இவருடையது. ஆனா இப்ப என்ன பண்றாரு பாருங்க, எப்படியும் அக்ரகாரத்துல கொள்ளை கிணறு இருக்கும் அல்லவா, இவருக்கு சட்டுன்னு ஒரு ஐடியா புலப்பட்டது. என்னன்னா, நாம வீட்டுக்குள்ள வச்சா கண்டுபிடிச்சிருவாங்க இல்லையா இந்த கிருஷ்ண அர்ச்சாவதார திருமேனியை, நாம என்ன பண்ணலாம், ஒரு பெட்டிக்குள்ள வச்சு பூட்டி அதை நாம கிணத்துக்குள்ள இறக்கிட்டா யார் பார்க்க போறாங்க, யார் கண்டுபிடிக்க போறாங்கன்றது ராமதாசருடைய எண்ணம். அதை செயல்படுத்தியும் விட்டார். என்ன பண்றாரு பாருங்க, விடியற்கால வேலையில எழுந்து அவருக்கு மூளை நல்லா வேலை செஞ்சது. என்ன பண்றாருன்னா, சட்டுன்னு எழுந்து ஒரு பெட்டியில அவரை வச்சு பூட்டிட்டு கிருஷ்ணரை ஒரு கயிறு கொண்டு இறக்கி விட்டுடுறாராம் கொள்ளை கிணத்துல. இப்போ ஒன்றும் தெரியாதது போல அமைதியாக உட்கார்ந்து விட்டாராம். ஆனா இவரு உட்கார்ந்து விடலாம், துவாரகாபுரியில அர்ச்சகர்கள் உட்கார்ந்து விடுவார்களா? அவர்களுக்கா ஒரே கலவரம் கலேபரமாக போய்விட்டது. நேற்று கூட இருந்தானே கிருஷ்ண பரமாத்மா அர்ச்சாவதார திருமேனி, இப்பொழுது எங்கே போய்விட்டான் அப்படின்னு எல்லாரும் கேட்கிறாங்களாம். ஆனா அவர்களுடைய அத்தனை கண்ணோட்டமும் இந்த துவாரகா ராமதாசருடைய பெயரில் தான் இருந்தது. ஏன்னா அவர் தான் நேற்று இரவெல்லாம் புலம்பிக் கொண்டிருந்தார். ஏன்னா மண்டபத்துல உட்கார்ந்துகிட்டு என்னன்னு புலம்பினார், கண்கள்ல கண்ணீர் வடிய, கிருஷ்ணா அடுத்த வருடம் உன்னை காண்பேனோ, உன்னுடைய திருவடியை தரிசனம் செய்வேனோ அப்படின்னு ரொம்ப புலம்பிக்கிட்டு இருந்தார் இல்லையா. அவருக்கு பேரே என்னன்னா துவாரகா ராமதாசரா. ஏன்னா இவர் இருக்கிறது டாங்கேர்ல. இவருக்கு ஏன் துவாரகா ராமதாசர்னு பேர் வரணும்? ஏன்னா ஒவ்வொரு வருடமும் தவறாமல் ஆஷாட சுத்த ஏகாதசி என்று இந்த துவாரகாபுரிக்கு வருவாரு. வந்து என்ன பண்ணுவாரு? கிருஷ்ணனை சேவிப்பார். அவர் தான் புலம்பிக்கிட்டு இருந்தார் ஐயா, எல்லாருக்கும் சந்தேகம் அவர் மேலதான். சரி கிளம்புவோம் எல்லாரும் அப்படின்னு என்ன பண்றாங்களாம், ஒரு கூட்டமா கிளம்பி டாங்கேருக்கு வராங்களாம் இந்த கிராமத்துக்கு. இவரு பரபரப்பா ஆயிடுது இங்க இந்த கிராமத்துல. எல்லாருக்கும் விஷயம் புலப்பட்டு போயிடுச்சு. ஊர்ல என்ன பேசிக்கிறாங்கன்னா, என்னமோ தெரியலப்பா, ஒரே கலவரமா இருக்கு, துவாரகாபுரியில அர்ச்சாவதார திருமேனிய காணலையாமே. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா சந்தேகத்தோட, இந்த துவாரகா ராமதாசரை தான் கூட்டி கொண்டு வந்திருக்க வேண்டும் அப்படின்னு. ஏன்பா அவரோ ஏழை, அவருக்கோ பொருள் ஆசை கிடையாது, பொருள் மீது பற்று கிடையாது, அவர் எப்படி இந்த திருட்டை செய்திருக்க முடியும் அப்படின்றது மக்களுடைய வாதம். இதை பற்றி எல்லாம் கவலை கிடையாது அர்ச்சகர்களுக்கு. அவர்கள் நேராக வந்து விட்டார்கள் அவருடைய வீட்டுக்கு. இப்போ ராமதாசருடைய வீட்டை சோதனை செய்கின்றார்கள். ஆனால் இங்கேயும் காணவில்லை அர்ச்சாவதார திருமேனியை. அவர்களுக்கு கொஞ்சம் பொறி தட்டியது. ஏன்னா திருடுனவன் எங்க கொண்டு போய் வச்சிருக்க முடியும்? வீட்டுக்குள்ள வச்சிருக்க முடியும். வீடோ குடிசை அங்க இருக்க வாய்ப்பு கிடையாது. வேற எங்க வச்சிருக்க முடியும்? கொள்ளை கிணறு இருக்கிறது அக்ரஹாரம்னா. அப்போ அங்க போய் தோண்டி பார்க்கலாம்னு போகும்பொழுது மிகச் சரியாக துல்லியமாக கண்டுபிடித்து விட்டார்கள். இப்பொழுது கையும் களவுமாக மாட்டிக்கொண்டார் துவாரகா ராமதாசர். ஆனா மாட்டிக்கொண்டதை பற்றி அவருக்கு சற்றும் வருத்தம் கிடையாது. ஆனால் கிருஷ்ணா என்னை விட்டு போய் விடுவாயோனா அப்படின்னு அழ ஆரம்பிச்சுட்டாராம். நாம என்ன நினைப்போம், ஐயோ மாட்டிக்கிட்டோமேனு நாம நினைப்போம். அவர் என்ன நினைக்கிறாரு, கிருஷ்ணா என்னை விட்டு போயிடுவோன்னு இவர் அழறாரா. பக்தருடைய எண்ணம் அப்படி. கிருஷ்ணர் சொல்றாராம் அசரீரியா இவருக்கு மட்டும் கேட்கும்படியா, நீ ஒண்ணுத்துக்கும் வருத்தப்படாதப்பா, என்ன கேட்க போறாங்க மிஞ்சி போனாக்கா, இந்த சிலையை எடுத்துட்டு போனோன்னு சொல்றாங்க இல்லையா, அப்ப பார்த்து சரியா கேட்டுடு. என்னன்னா, ஐயா இந்த அர்ச்சாவதா திருமேனிக்கு எடைக்கு எடை நான் தங்கம் கொடுக்கிறேன் என்று ஒரு வார்த்தை சொல்லிவிடேன், அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள் அப்படின்னு கிருஷ்ணர் ஒரு அருமையான யோசனையை சொல்கின்றாராம். சரி, தங்கத்துக்கு எங்க போவன்ற எண்ணம் இவருக்கு கிடையாது, அதையும் கிருஷ்ணன் பார்த்து கொள்வானே, நாம ஏன் கவலைப்படணும் அப்படின்னு இவர் என்ன சொல்றாரு, வார்த்தையை விடுறாரு பாருங்க. துவாரகா ராமதாசர், ஐயா கொஞ்சம் நிறுத்துங்கள் ஐயா, உங்களுக்கு கிருஷ்ண விக்கிரகம் தானே வேண்டும், நான் அதற்கு எடைக்கு எடை சரிசமானமாக தங்கத்தை கொடுத்து விடுகின்றேன் ஐயா, அதை மட்டும் வைத்து விடுங்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது இவர்களுக்கு கொஞ்சம் சபலம் தட்டி விட்டது அர்ச்சகர்களுக்கு. சரி, தங்கம் கிடைக்குதுன்னா யாரு வேண்டாம்னு சொல்லுவாங்க, அதுவும் எடைக்கு எடை. கிருஷ்ணரோட எடை எவ்வளவு இருக்குன்னு நமக்கு தெரியும் இல்லையா, ரொம்பவும் எடை அதிகம் தானே, அதற்கு எடைக்கு எடை தங்கம் கிடைத்தால் யார் வேண்டாம் என்று சொல்லுவார்கள். சரி என்று அவருடைய வீட்டுக்கு நடுவிலே ஒரு துலாக்கோலை நிற்க வைத்து விட்டார்கள். இப்பொழுது கிருஷ்ணருடைய அர்ச்சாவத திருமேனி ஒரு தட்டிலே வைத்து விட்டார்கள். இப்போ அர்ச்சகர்கள் கேட்கிறார்களாம், என்ன ராமதாசரே, என்ன சொன்னீர் நீங்கள்? எடைக்கெடை தங்கம் கொடுப்பீர் என்று சொன்னீர் அல்லவா? அதெல்லாம் வெறும் பொய் தானா, புரட்டு தானா? எங்கே உங்களுடைய தங்கம் அப்படின்னு கேட்கும் பொழுது இவர் கேட்கிறாராம் கிருஷ்ணர் கிட்ட, கிருஷ்ணா நீ தான் காப்பாற்றணும்ப்பா அப்படின்னு. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, ரொம்ப சுலபமான ஒரு யோசனை. வீட்டுக்குள்ள போயிட்டு நீ மண்பானையில வச்சிருக்க இல்லையா, உன்னுடைய மனைவியுடைய நத்துன்னு சொல்லுவாங்க வடநாட்டுல, மூக்குத்திய, அதை கொண்டு வந்து வெய் அப்படின்றாரு. ஆனா இவருக்கு சற்றும் சந்தேகம் வரவில்லை. ஏன்னா எவ்வளவு பெரிய அர்ச்சாவதார திருமேனி கனமாக இருக்கும், ஆனால் ஒரு சிறு மூக்குத்தி அது தாங்கி விடுமா, சரிக்கு சமானமாக போய்விடுமா? இந்த எண்ணமெல்லாம் இந்த சந்தேகமெல்லாம் ராமதாசருக்கு கிடையாது. என் கிருஷ்ணன் சொல்லிவிட்டான் ஐயா, அது நடக்கும். அந்த உறுதி அவருக்கு இருந்தது. மன உறுதியோடு என்ன பண்றாரு, வீட்டுக்குள்ள போயிட்டு குடிசையிலிருந்து பானைக்குள்ள இருந்த அந்த மனைவியுடைய நத்துன்னு சொல்லக்கூடிய மூக்குத்தியை கொண்டு வந்து வைத்தாராம். ஊராரெல்லாம் நகைக்கின்றார்களாம், இவன் சரியான பைத்தியம் போல் இருக்கின்றது. ஏன்னா நாம என்னமோ இவனை பக்தன்னு நினைச்சோம், இவன் என்ன பண்றான்னா மூக்குத்தியை கொண்டு வந்து வைக்கிறானே ஐயா, இவனை போல முட்டாள் உண்டா? அர்ச்சாவதார திருமேனி எவ்வளவு கனம் கொண்டது, இந்த ஒரு மூக்குத்தி தானா இந்த எடைக்கெடை சமானமாக போய்விடும் அப்படின்னு இவர்களெல்லாம் நகைக்கின்றார்களாம். ஆனா அற்புதம் அதிசயம் நிகழ்ந்தது. நாம பார்த்திருக்கலாம் ஒரு பாகவத கதையில கிருஷ்ண துலாபாரம் என்றே ஒரு அருமையான நிகழ்வு உண்டு. சத்யபாமாவுக்கு கொஞ்சம் கர்வம் அதிகம். என்னன்னா, நாம கிருஷ்ண மேல ரொம்பவும் காதலோடு இருக்கின்றோம், ரொம்ப பக்தி நமக்கு தான், 8 மனைவிகள் கிருஷ்ணருக்கு, கிருஷ்ணருக்கு என் மீதுதான் அன்பு அதிகம் அப்படின்ற ஒரு கர்வம். அவ ஏதோ சங்கல்பம் வைத்திருந்தாள், அது நிறைவேறிவிட்டது. அது நிறைவேறினோட இவ என்ன பண்றா, நாரதரை கூப்பிட்டு எடைக்கெடை தங்கம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும் பொழுது நாரதர் சொல்றாரு, பகவானை நீ ரொம்பவும் சுலபமாக கணித்து விடாதே, அவருடைய எடைக்கெடை தங்கம் முன்னால கொடுக்க முடியாதுன்னு சொல்லும் பொழுதும் சத்தியபாமா என்ன பண்றா, பிடிவாதமா நான் கொடுத்தே தீர்வேன், நீங்கள் வாங்கி கொள்ள வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்து ஒரு துலாபார தட்டை நிறுத்தி கிருஷ்ணரை ஒரு தட்டிலே உட்கார வைத்து விட்டாள். இன்னொரு தட்டிலே அவள் தன்னிடம் இருந்த அத்தனை செல்வங்களையும் கொண்டு வந்து வைக்கின்றாள். ஆனால் தட்டு ஒரு இன்ச்சு கூட நகரல, வேலை தூக்கல. இவளுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. ஏன்னா இப்ப நாம சங்கல்பம் வச்சுட்டோம், என்னுடைய சங்கல்பம் நிறைவேறினால் பகவானுடைய எடைக்கெடை தங்கம் வைத்து நான் நாரதருக்கு கொடுப்பேன் என்று. இப்பொழுது இந்த சங்கல்பம் உடைந்து விட்டதல்லவா, இதை திருத்த வேண்டும் அல்லவா, இதை நேராக்க வேண்டும் அல்லவா, இதை எப்படி முடியும்? அப்போ ருக்மிணி இந்த செய்தியை கேள்விப்பட்டு என்ன பண்றா, பகவானை நீ என்ன ரொம்ப சாதாரணமாக நினைத்து விட்டாயா, அவரை எடை போட முடியுமா? கிருஷ்ண பரமாத்மாவை எடை போட எவரால் முடியும்? அன்புக்கு மட்டும்தானே அவர் அடிமை, பக்திக்கு மட்டும்தானே அவர் கட்டுப்படுவார், பக்தி வழியில் வீழ்பவன் அல்லவா பரமன், இப்படியா சாதாரணமாக நினைத்து விட்டாய் அப்படின்னு அவ என்ன பண்றா, தான் கிருஷ்ண விக்கிரகத்துக்கு அர்ச்சாவதார திருமேனிக்கு பூஜை செய்தால் அல்லவா துளசி தலங்களை கொண்டு அந்த ஒரு துளசி தலத்தை கொண்டு வந்து அந்த தட்டிலே வைத்தவுடன் தட்டு நேரானது அல்லவா? அப்படித்தானே நிகழ்ந்தது. இங்கேயும் ஒரே ஒரு மூக்குத்தியின் எடைக்கு இந்த கிருஷ்ண விக்கிரகம் சமமாகி விடுமா? அப்போ அந்த துவாரகா ராமதாசருடைய அன்புதான் எப்படிப்பட்டது?
கிருஷ்ணருடைய திருமேனிக்கு நிகராக அவர் ஒரே ஒரு மூக்குத்தியை வைத்தவுடன் அது தட்டு நேராகி விட்டது. நாம 63 நாயன்மார்களில் அமர்நீதி நாயனாருடைய கதையை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு கோவண துண்டை காணவில்லை என்று கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு சிவனடியாராக வந்த சிவபெருமான். அப்போ இவர் என்ன பண்றாரு, இன்னொரு கோவண துண்டுக்கு ஈடாக அத்தனை செல்வங்களை வைத்தும் அது ஈடாகாத பொழுது அமர்நீதி நாயனார் என்ன பண்றாரு, தான் தன்னுடைய மனைவி தன்னுடைய மக்கள் எல்லாரும் நிறுத்தி என்ன பண்றாரு, நான் செய்த சிவ பூஜையின் பலன் உண்மையாக இருந்தால், என்னுடைய சிவத்தொண்டு உண்மையாக இருந்தால் இந்த தட்டு நேராகட்டும் என்று சொல்லும் பொழுது அந்த தராசு தட்டு அற்புதமான ஒரு தேராக உருமாறி கைலாயத்துக்கு சென்றதல்லவா? அப்படித்தானே நிகழ்ந்தது. இங்கேயும் இந்த துவாரகா ராமதாசருடைய பக்தி கிருஷ்ணனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதல்லவா? அவன் அளித்த மிகப்பெரிய பரிசல்லவா இந்த அர்ச்சாவதார திருமேனி. இதை பார்த்தவுடன் அர்ச்சகர்களுக்கு புரிந்துவிட்டது, இது கிருஷ்ணருடைய லீலை, நம்மால தடைப்பட முடியாது, நம்மால இதை தலையிட முடியாது, நாம வணங்கிவிட்டு புறப்படுதான் நமக்கு நல்லது அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்களா. அவங்க என்ன பண்றாங்க பாருங்க, துவாரகா ராமதாசருடைய கால்களில் விழுந்து, ஐயா அன்பனே, உம்மை நாங்க தவறாக நினைத்து விட்டோம், கிருஷ்ணர் விருப்பப்பட்டாலும் ஒழிய இங்கே அவன் தங்க மாட்டான், இந்த உண்மை எங்களுக்கு புரிந்து விட்டது. நீர் திருடி கொண்டு வந்தது உண்மை. எதை? கிருஷ்ணரை திருடி கொண்டு வந்து விட்டாயானால் அவன் தானாக வந்து விட்டான் அல்லவா? எப்படி திருடி கொண்டு வந்தீர்கள்? பக்தியால் அல்லவா கவர்ந்து கொண்டு வந்தீர்கள், கல்வன் அல்லவா நீர் அப்படின்னு அவருடைய காலில் விழுந்து வணங்கிட்டு, ஐயா அந்த டாங்கேர் கிராமத்துல இந்த அர்ச்சாவதார திருமேனி விளங்கட்டும் உம்முடைய பெயரால் அப்படின்னு அவரை வணங்கிவிட்டு செல்கின்றார்களா. ஊராரெல்லாம் ரொம்பவும் வியக்கும்படியான அற்புதமான இந்த திருவிளையாடல் கிருஷ்ணரால் நிறைவேற்றப்பட்டது. எத்தகையோ திருவிளையாடலை நிகழ்த்தியிருக்கின்றான் கிருஷ்ணன். ஏன்னா அவன் மதுராலிருந்து இந்த துவாரகாபுரிக்கு வந்தது மிகப்பெரிய கதை அல்லவா? ஜராசந்தன் என்ற கொடுமையான அசுரனுடைய தாக்குதலிலிருந்து தப்பிக்கவும் தங்களுடைய மக்களை காப்பாற்றுவதற்காகவும் என்ன பண்றான் கிருஷ்ணன், மதுராவிலிருந்து துவாரகாபுரிக்கு வந்தான். இப்படி துவாரகாபுரிக்கு வந்தவன் இந்த டாங்கேர் நகரத்துக்கு வருவதற்கு என்ன வழியா தெரியாது கிருஷ்ணருக்கு. அவன் நினைத்தால் எங்கும் செல்லக்கூடியவன் அல்லவா? அவன் நினைத்தால் எதையும் சாதித்து விடுவான் அல்லவா? நமக்கு அத்தகைய மன உறுதியும் பக்தியும் இருந்தால் எதுதான் சாத்தியமாகாது. நாமும் இந்த இப்படிப்பட்ட அற்புதமான கிருஷ்ண பக்தர்களுடைய அன்பர்களுடைய திருவடிகளை வணங்கி நம்முடைய பக்தியை செலுத்துவோமாக. மீண்டும் சந்திப்போம் ஒரு அற்புதமான பதிவிலே. வாழ்க கிருஷ்ணநாமம், வளர்க கிருஷ்ண பக்தர்கள், கிருஷ்ணநாமம் வெல்க. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. ஜெய் கிருஷ்ணா.